யார் இப்போ ஃபஸ்ட்டு பிடிக்கிறான்னு பாப்போம். மீன்பிடி வீரர் மட்டும் சட்டை போடாம தான் நிற்பா.
நம்ம கடிக்குது.
ஐயோ ஐயோ சுக்குப்பா.
ஏய், எங்க சித்தப்பா பிடிச்சிட்டா பத்தில?
ஐயோ கலந்து கடிச்சே கெண்டை.
எந்த
ஐயோ பிடிப்பா.
ஒச மாட்டானே. ஏ
ஆ இந்த இதுதானே நான் முத பிடிச்சது, இதே மாதிரி. ஏ அது நல்ல துண்டி தான்ப்பா. இந்த நீங்கள் முழி வச்சுட்டாங்கப்பா.
இல்ல சித்தி, நான் முடி வைக்க சித்தி.
மெதுவா. என்னது ஏன்னா அதை தூக்க தெரியலையா? இங்கிட்டு தள்ளு, இங்கிட்டு தள்ளு இரு. ஆ தூக்கி எப்படியா காட்டு. நல்ல சூப்பர் சிலேபி.
இந்த மாதிரி எங்க சித்தி ஒண்ணு முடிச்சிருந்தா முழிய வச்சு பிடிக்க விடாம பண்ணிட்டீங்க.
ஏ மூணு நான் பிடிச்சது.
ம்
ஐயோ இது எல்லாருக்கும் தண்ணி வைடா, வேஸ்ட் ஆகாதா தண்ணியை. ம்
யாருக்கு தண்ணி வேணுமோ வாங்கிக்கோங்க.
அம்மே ஐயோ தூக்கு.
ஏ இங்க கொண்டாடா மீனை. ஒரு ஆள் அப்புறம்டா.
சரி இல்லைடா பார்ப்போம். ஐயோ
தெரியுது அவனுக்கு பொடி எது மீன் எதுன்னு.
வாடா நம்ம போய் மீனை பார்ப்போம்.
இங்கிட்டு கிடக்கு பத்தியெல்லாம் இன்னொன்று பெருசா, அது எங்க சித்தி பிடிச்சது. அது இன்னொன்று.
நான் பிடிச்சது மூணுமே பெருசு தான்.
ஆ அப்புறம் இங்கிட்டு
நானும்
ம்
இது கடல், அது என்ன சித்தி கடல் மீன் மாதிரி கிடக்கு?
அது வலையில பிடிச்சது.
ஏன் சித்தி அது அது என்ன மீன் சித்தி? இதான் அது கெண்டை.
அது கெண்டை கட்லா. என்னடா இப்போ பிரச்சனை உனக்கு?
வாங்க இதை குடிக்கலாம் பாருங்க. இதில் நிறைய தேன், இது நிறைய தத்து இருக்குது. இதுக்கெல்லாம் பாருங்க பாருங்க. இந்த தத்தெல்லாம் இந்த வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அப்போ வயிற்ற வலிக்க தெரியாது பாருங்க.
வலிக்க தெரியாதா? வயிற்ற வலிக்க தெரியாது.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏ நல்லா கடிக்குதுப்பா, இழுப்பா. ஏன்பா ஏன் அந்த மாதிரி கடிச்சு தானே நான் இழுப்பேன்.
பொடி பொடின்னு இழுக்காம.
நீ இருற அங்கிட்டு வாடா நீ.
ஏய் போராட்டம் கொண்டாடா எனக்கு.
இதை குடிக்கிறேன். தண்ணி குடி குடிக்கிறியா? ஆ அதான் நீங்க.
அப்பா
ஏய்
இதுதான் பல நேரம் கடிச்சிட்டு வந்தது.
சித்தி இவன் வச்சிருக்க முள்ள
ஆ
அப்ப இதை குடிக்கிறியா?
பாருங்க வளைஞ்சு வருது.
இருக்கட்டும்பா, அது இந்த மீன் மாட்டினதில் வளைஞ்சிருக்கும்.
அத்தை இதை குடிக்கவா?
ம்
இதை குடிக்கவா?
எங்க நல்லா தூக்கி காட்டு. ஏய் பாரு எத்த தண்டி மீன்.
வாழை
ஆ.
இழுக்க போகுது.
சொல்றான், நீங்க அவன்கிட்ட கேட்க சொல்றீங்க.
அவன்ட்டு தாண்டா தண்டி. என்னல நல்ல இந்த மாதிரி இழுத்துச்சுனாவே மொத மீன் தான் வந்துச்சு.
முதல்ல வந்து அது வாயில வச்சுக்கிட்டு இருக்கும் இருக்கு.
உள்ளுக்கு இழுத்தாவே மொத மீன் தான். ஏன் என்ன இவ்வளோ நேரத்துக்கு இழுக்காம வச்சுக்கிட்டு இருக்க?
சரி,
போகணும்.
ஏங்களான்னு பத்தியா?
ஐயோ நான் என்ன
எங்க அடித்து போயிட்டு அந்த மீன்?
மேலே போயிட்டு வருது.
ஆத்தாடி, நான் குமிச்சிட்டேன். எத்தனை புழு இங்க இருங்க.
கொண்ட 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 கொண்ட.
இந்தா மகா, இதை எடுத்து போறா.
ஓடுது பாரு.
இப்போ நீ இங்கே பே
அத்தை பின்னாடி பாரு.
நீ இங்கே பேசுறியா காளை மாட்டை பார்க்குறியா?
இந்த ஒரு கால் இந்த ஐபென் அத்தை நாய்க்கு வந்தாச்சு.
இன்னைக்கு நாங்கள் தூண்டி போட வந்திருக்கோம். இங்கே பாருங்க.
இங்க பாருங்க, துண்டி போட வந்திருக்கோம். அங்க போலாம்.
ஆ
இங்க பாருங்க,
நேற்று நிறையா மீன் பிடிச்சோம்.
இங்க பாருங்க, நமக்கு வய அங்க இருக்குதுங்க.
இன்னைக்கு மறுபடியும் வந்திருக்கோம்.
அத்தை அங்க தேப்பி தோடுது இங்க.
ஆ சேபிச்சி வருதா? சேச்சிபி அங்கே நிற்கிது.
இங்க செவ்வாய்க்கிற வருமா?
இங்கே பாருங்க, இந்த ஊரணியில் தான் இப்போ பிடிக்கிறோம். நேற்று இந்த வீடியோ எடுத்தோம், பாதி தான் எடுத்தோம், எடுக்க முடியலை.
நம்ம அந்த ஒரு குழம்பு குளத்துக்கு வந்தோம்ல, இந்த அந்த குளம்னா அது
அந்த வீடியோட இதுவும் கண்டினியூ ஆயிரும். ஆமாம், நேற்று பிடிச்சது அவ்வளோ மீனுங்க, சரி மீன்.
குளம். அந்த குளம் தான்
அதனால இன்றைக்கும் வந்திருக்கா. நம்ம அப்படியே வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க என்னென்னலாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ரோஹித் வந்து கவரோடு வந்திருக்கான். நேற்று கவர் எடுத்துக்கிட்டு வரலேன்னு.
இங்க போடவா பாருங்க.
இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு இங்கே உனக்கு
அதுவா இந்த மாமா.
இது உனக்கு
ஆய்பெண் நம்ம குளத்துக்கு வந்தாச்சு பாருங்க. மாமா இந்த நைன் அண்ணனு அத்தை நிற்கிறாங்க வீடியோ எடுத்துட்டு. நைன் அண்ணன் இந்த தலையில முன்னோர் மோகுதுன்னு
இது எடுக்க. ஏன் அங்கே யாட்டுப்பா நரம்பு போய்கிட்டு இருக்கு?
வீட்டுவா.
நித்தி
யாட்டு நட்டி கலண்டுக்கிட்டு போயிருச்சா? நான் அதையெல்லாம் கடிக்குது கடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல கடிச்சிட்டு கலந்துக்கிட்டு போய்
இங்கே பாருங்க எத்த தண்டி மீன். சரியான நேற்று நம்ம நான் பிடிச்சல, அதை விட பெருசாப்பா,
ஆ, அதோட பெருசு. ம்
சரியான பெருசுப்பா. ஏன் இந்த தூண்டி என்னைய அத்துப்பிட்டு போணுச்சுப்பா.
ம் அதில் உன் கிடக்காங்க.
அது தூண்டி சரியில்லைப்பா. என்ன தூண்டி நல்ல தூண்டி, ஆனால் நரம்பு சரியில்லை,
இங்க ஏய்
எடுக்க முடியாது.
உள்ளுக்கு போயிருச்சு.
முழுங்கிருச்சு.
இந்தா எடு. ஐயா
எத்த தண்டின்னு பாரு.
By by.
ஆனால் கே கேமராவில் பார்க்க சின்னோண்டா இருக்கு.
வந்துச்சு, அதான் கடிச்சிக்கிச்சு.
நவீன ஒரு மீன்.
பிடிச்சிட்டேன் வாத்தியெல்லாம் அங்கே.
அதான் ஒரு ஆள் மீன் பிடிச்சாதான் அடுத்தடுத்து போகணும்.
புழு இல்லையே.
ஏ கவுத்து போட்டுட்டு போடு. புல்லு இருக்கா? போடு.
நல்லா கட்டுறா.
சின்னம்மா இதுல கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டாங்க.
அந்த அந்த இது நிழல்ல வைப்பா. ம்,
அந்த இடத்துல எப்படி
இங்கே கேட்டு இன்னொரு மீன் போட்டிங்களே,
இந்த கிடக்கு.
எத்த தண்டி பாரு, வாலியே உள்ளளவும்.
கிழிச்சு போனது.
ம் ஆ இந்த வாரான்டா.
சே சலா.
அந்த அந்த தூண்டிக்கு அம்பிட வேண்டியது அது.
ம், சரி. ஐயோ சரி, வாலியை தூக்கி அட்டிக்குது.
ஆ வாலி அடி.
இது நான் பிடிச்சது, அது எங்க சித்தப்பா பிடிச்சது.
இந்த அதை கோர்த்து போட்டுட்டு தானே இரு.
எப்பா சரி, இங்கே பாருங்க அடுத்த சிலேபியை. இங்கிட்டு போங்க.
எடுக்கவா? அந்த அடுத்த சிலுக்கு அங்கே மாட்டிக்கிருச்சு.
மாட்டிருச்சா?
ஆ
சரி போங்க போங்க.
ஆ
ஆ போங்க. ஐயோ சரியான சிலேபி.
சரியான சிலுக்கு.
எத்த தண்ணின்னு பத்தியலா?
அமுக்குறான் அமுக்குறான் ஆனா அமுக்குறான்.
காலிசு பிடிச்சிட்டாடா மீன். காட்டுறா.
ஆழம்லடா ஓடுறா தள்ளி இழுத்துட்டு போகுது.
ஓடு ஓடு மீன். யாருங்க எத்த தண்டி மீன் பிடிச்சிட்டான்னு பாருங்க. அவன் சைஸுக்கும் மீனுக்கு சம்பந்தமே இல்லை. எத்த தண்டி மீன் பாருங்க. ஆளை பத்தியெல்லாம் எத்த தண்டி இருக்கான்னு யாருங்க. ஆ மொரட்டு மீன். கலெக்டரா இங்கிட்டு கொண்டாந்து போட்டு, இங்கிட்டு போட்டு. எத்தியல நம்ம காலிஸ் பிடிச்ச மீன் இது. ஜமாடி ஐயா ஆ குதி குதிக்குதே. அங்கல்ட்டவா?
அத்தை நான் இப்போ ஒளிஞ்சு குளிக்கவா?
ம்.
நான் இப்போ ஒளிஞ்சு குளிக்க.